மீனம் பூர்வீகம் சார்ந்த வேலைகள்ங்க. ஓகேங்களா? பூர்வீகம் சார்ந்த வேலைகள் அப்படின்னா பூர்வீக சொத்து ஒன்று இருக்குது, அதுக்கு வந்து அதுக்கு ஒரு வேலி கட்டணும், இல்லை அப்படின்னா அந்த பூர்வீக சொத்துல ஏதாவது ஒரு தகராறோ ஏதோ ஒரு பிரச்சனை ஒன்று வந்தது, இப்போது அதை நோக்கி வந்து ஒரு விஷயம் ஒன்று பேசுகிறதுக்கு போவோம். ஓகேங்களா? இப்படி தான் அந்த பூர்வீகம் சார்ந்த ஒரு வேலைகள் இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு, குலதெய்வ கோயிலுக்கு வந்து இன்றைக்கி போகலாமா, இன்றைக்கி போவோம் அப்படிங்கிறது முன்னாடியே முடிவு பண்ணி வச்சுருப்பீங்க. ஏன்னா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை இருக்கிறதுனால இன்றைக்கி குலதெய்வ வழிபாடு வந்து மிக மிக சிறப்பு. அப்போ குலதெய்வத்தை வந்து கும்பிட்றதுக்கு இன்றைக்கி போகலாம். அங்கே போய் அங்கே ஒரு பொங்கல் வைக்கலாம். இப்போ வந்து தை மாதமாக இருக்கிறதுனால பொங்கல் வைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் வந்து இன்றைக்கி போவீங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகள் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய குழந்தைகள் மூலமாக பெருமைகள் உங்களை வந்து சேரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. குழந்தைங்க வந்து ஸ்கூலில் நல்ல விஷயங்கள் எல்லாம் பண்ணியிருப்பாங்க. இல்லை அப்படின்னா கிளாஸ் ரூமில் வந்து அங்கே கேட்குற கொஸ்டின் ஆன்சருக்கு ரொம்ப அழகாக பதில் சொல்லியிருப்பாங்க. அப்போது ஸ்கூல்லேருந்து நம்ம கூப்பிட்டு பேசுவாங்க, ரொம்ப அழகாக குழந்தை பேசுகிறாங்க, ரொம்ப அழகாக தெளிவாக எல்லாமே சொல்கிறான் அப்படின்ட்டு சொல்லும்போது நமக்கு மிகப்பெரிய அளவில் பெருமையாக இருக்குது இல்லையா? அதே டயத்தில் நம்ம வீட்டிலே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் வந்து அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஏதோ ஹெல்ப் பண்ணுவாங்க குழந்தைங்க, ஏதோ ஒரு விதத்தில் ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. அப்போ பக்கத்து பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களாம் என்ன சொல்லுவாங்க, எப்பா உங்கள் குழந்தை வந்து ரொம்ப நல்லா வளர்த்துறீங்கப்பா, அந்த குழந்தை வந்து இதுமாரி பண்ணாயா அப்படி சொல்லி சொல்லும்போது நமக்கே மிகப்பெரிய பெருமையாக இருக்கும். அது மாதிரியான நாளாக மீனராசிக்கு இன்று அமைகின்றது. இன்று ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. ஆஞ்சநேயர் வழிபாட்டின் மூலமாக இந்த நாள் மிக மிக சிறப்பான நாளாக மாறும்.